ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி தான் நான் கொண்டு வந்திருக்கேன். உலக பாரம்பரிய பட்டியலில் உள்ள கிரேட் வால் சைனா, அதாவது சீன பெருஞ்சுவர் 6ஆம் நூற்றாண்டில் இருந்து மங்கோலியாவில் இருந்தும் மஞ்சூரியாவில் இருந்தும் வந்த சியோங்குகளின் படையெடுப்புகளிலிருந்தும் சீன பேரரசை காப்பதற்காக அதன் வடக்கு எல்லையில் கட்டப்பட்ட அரண்தான் சீனாவின் பெருஞ்சுவர். பல்வேறு காலங்களில் கல்லாலும் மண்ணாலும் பல பகுதிகளாக கட்டப்பட்டு வந்த இந்த சுவரின் நோக்கம் எதிரிகளின் ஆட்கள் நுழைவதை தடுப்பதும் எதிரிகள் குதிரைகளை கொண்டு வராமல் தடுப்பதே இதன் நோக்கமாக இருந்து வந்தது. இதில் சில சுவர்கள் 7ஆம் நூற்றாண்டு பகுதியில் துவக்கத்தில் கட்டப்பட்டிருந்தாலும் பெருஞ்சுவர் என்று பெயரிடப்பட்டு அழைக்கப்பட்ட பல சுவர்கள் காலத்துக்கு காலம் கட்டப்பட்டிருந்தாலும் கிமு 220 200 கால பகுதிகளில் சீன பேரரசர் சின் சி ஹுவாங்கினால் கட்டப்பட்ட சுவரே மிக பெயர் பெற்றது. இதில் மிகச் சிறு பகுதி மட்டுமே இப்போது எஞ்சியுள்ளது. அது மிங் வம்ச காலத்தில் கட்டப்பட்ட தற்போது சுவருக்கு வடக்கே அமைந்திருக்கிறது. இது கொரியாவோட எல்லையிலிருந்தும் கோபி பாலைவனம் வரை சுமார் 6400 கிலோமீட்டர் அளவுக்கு நீண்டு செல்கிறது. மிங் வம்ச காலத்தில் இதன் உச்சநிலை பயன்பாட்டின் போது இந்த சுவர் பகுதி 10 லட்சம் படையினர் வரை காவல் கடமையில் ஈடுபட்டிருந்ததாக சொல்லப்படுது. பல நூற்றாண்டுகளாக இடம்பெற்ற இந்த சுவரின் கட்டுமான பணிகளை குறித்தும் இதன் உண்மையான நீளத்தை குறித்தும் சீனாவின் பெருஞ்சுவர் எப்படி கட்டப்பட்டது என்றும் இன்றைக்கான வீடியோல விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்களை தமிழ் மொழியில தெரிஞ்சுக்க புது வீவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணிடுங்க. அப்பனாதான் உங்களுக்கு இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை கரெக்ட் டைம்ல நோட்டிஃபை ஆகும். அப்படியே இந்த வீடியோவுக்கு லைக்கை போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சீன பெருஞ்சுவர் வரலாற்றின் சீனர்கள் மட்டும் கட்டுமான நுட்பங்களை பற்றி கிமு 7ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியிலேயே அறிந்திருந்தனர். இந்த சுவர்கள் குறுகிய காலமே நிலைத்திருந்த கென் வம்சத்தின் முக்கியமானவராக முதலாவது பேரரசர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. இந்த சுவர் ஒருவரின் தனி முயற்சி கீழ் கட்டப்படவில்லை. கிமு 5ஆம் நூற்றாண்டுக்கும் கிமு 221க்கும் இடைப்பட்ட காலத்தில் சண்டையிட்டு வந்த சி யான் சாவோ ஆகிய நாடுகளினால் தங்கள் சொந்த பாதுகாப்புக்காக கட்டப்பட்ட பல்வேறு தனித்தனியான சுவர்களின் ஒன்றிணைப்பால் பெறப்பட்டதுதான் இந்த சீன பெருஞ்சுவர். இந்த சுவர்கள் பொதுவாக இறுக்கப்பட்ட மண் சரளை கற்களால் கட்டப்பட்டு வாள், ஈட்டி போன்ற சிறு ஆயுதங்களை தாக்கு பிடிக்க இருந்தன. கிமு 221ஆம் ஆண்டின் சின் சி ஹுவாங் எதிரி நாடுகளை அனைத்தும் கைப்பற்றி சீனாவை ஒன்றிணைத்தது சிங் வம்ச அரசை நிறுவினார். கிமு 221ஆம் ஆண்டு சின் சி ஹுவாங் எதிரி நாடுகளை அனைத்தும் கைப்பற்றி சீனாவை ஒன்றிணைத்து சிங் வம்சம் அரசை நிறுவினார். ஆட்சியை நடத்துவதற்காகவும் நிலப்பரப்புகளில் மீண்டும் வலுப்பெறுவதை தடுக்கவும் தனது பேரரசுக்கு உட்பட்ட நாடுகள் இடையில் அமைந்திருக்கும் எல்லை சுவர்களை இடித்துவிட அவர் ஆணையிட்டது மட்டுமில்லாமல் இடைவெளிகளை நிரப்பி வடக்கு எல்லை சுவரை முழுமைப்படுத்தினர். பின் வந்த வம்சங்களினால் திருத்தப்பட்டு விரிவாக்கப்பட்டும் இந்த சுவர் மின் வம்ச ஆட்சி காலத்தில் தற்போதைய உள்ள வடிவத்தை அப்போது பெற்றது. அப்போது வெவ்வேறான 4 முக்கிய கட்டுமானங்களும் திருத்த வேலைகளும் நடைபெற்றது. முதலாவது கிமு 208 கின் வம்சமும், இரண்டாவது கிமு 1ஆம் நூற்றாண்டு ஹான் வம்சமும், மூன்றாவது 1138 1198 10 வம்சங்களும் மற்றும் 5 அரசர்களின் காலமும், நான்காவது 1368 மிங் வம்சமும் ஆகும். இந்த முக்கிய வெவ்வேறான கட்டுமானங்கள் திருத்த வேலைகளும் 4 வம்சங்களில் காலத்தில் நடைபெற்றாலும் மிங் வம்சம் பெருஞ்சுவர் கிழக்கு முனையில் ஹேபெய் மாகாணத்தில் உள்ள கிங் ஹுவாங்டோ போகாய் குடாவுக்கு அருகில் சாங்காய் கடமையில் தொடங்கி 9 மாகாணங்களையும் 100 கவுண்டிகளையும் கடந்து மேற்கு முனையில் வடமேற்கு கன்சு மாகாணத்தில் உள்ள கடவையில் முடிகின்றது.
ஜியாயு.
ஜியாவ் கடவையை சாலை வழியாக வரும் பயணிகளை வரவேற்பதற்காக அமைக்கப்பட்டது. பெருஞ்சுவர் ஜியாவ் கடமையில் முடிகின்ற போது ஜியாவ் கடவையை தாண்டி பட்டு சாலையில் காவல் கோபுரங்கள் உள்ளது. இந்த கோபுரங்கள் படையெடுப்புகளை அறிவிக்க பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுது. இதில் ஒரு முக்கிய படை அதிகாரியான ஷாஹாய்க் கடமையின் கதவை திறந்து விட சம்மதிக்க வைத்ததன் மூலம் மஞ்சுக்கள் சுவரை தாண்டினார்கள். அவர்கள் உள்ளே வந்த சீனாவை கைப்பற்றிய பின்னர் யாரை தடுப்பதற்காக சுவர் கட்டப்பட்டது? அவர்கள் நாட்டையே ஆண்டு கொண்டிருந்ததால் பெருஞ்சுவர் அதன் பாதுகாப்பு முக்கியத்துவத்தை இழந்தது. அரசாங்கம் சுவர் கட்டும் வேலையில் ஈடுபடும்படி மக்களுக்கு உத்தரவிட்டது மட்டுமில்லாமல் அரசர்கள் படைகளால் தாக்கப்படக்கூடிய ஆபத்தை தொடர்ச்சியாக எதிர்நோக்கினார்கள். சுவர்களின் கட்டுமான பணியின் போது பலர் இறந்திருப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த சுவர்களின் 3 பகுதிகள் பெய்ஜிங் மாநகர பகுதியில் வருவது மட்டுமில்லாமல் இவை திருத்தப்பட்டு இருப்பதுடன் தற்காலத்தில் சுற்றுலா பயணிகள் பெருமளவில் வரும் இடங்களாகவும் உள்ளது. வடக்கில், அதாவது ஜியோங்குவான் பகுதியில் சீனர்கள் தங்கள் நிலத்தை பாதுகாப்பதற்காக இந்த சுவரை பயன்படுத்திய காலத்தில் சுவரின் இப்பகுதி பல காவலர்களால் இருந்தும் தலைநகரான பெய்ஜிங்கை பாதுகாப்பதற்காக மலைப்பகுதியில் இருந்து எடுத்த கற்களாலும் செங்கற்களாலும் கட்டப்பட்ட இந்த சுவர் 7.8 மீட்டர், அதாவது 25.6 அடி உயரமும் 5 மீட்டர், அதாவது 16.4 அடி அகலமும் கொண்டது. மேற்கில் அமைந்துள்ள ஜியாய்ஹுவான் பகுதியில் கோட்டை சீன பெருஞ்சுவரின் மேற்கு பகுதியில் அண்மையில் அமைந்துள்ளது. மிகவும் சரியான மலைப்பகுதிகளில் கட்டப்பட்டுள்ள மிங் கால சுவர் பகுதி மிகவும் கவர்ச்சியானது. இது 11 கிலோமீட்டர், அதாவது 7 மைல் நீளமும் 5 முதல் 8 மீட்டர் வரை, அதாவது 16 முதல் 26 அடி உயரமும் கொண்டது. அடிப்பகுதியில் 6 மீட்டர், அதாவது 19.7 அடி அகலத்தையும் கொண்ட இந்த சுவரின் உச்சி 5 மீட்டர், அதாவது 16.4 அடி அகலத்தையும் கொண்டுள்ளது. வாங்ஜிங் லூ என்பது ஜிங்சான் லிங்கின் 67 காவல் கோபுரங்கள் ஒன்று கடல் மட்டத்திலிருந்தும் 950 மீட்டர், அதாவது 3215 அடி உயரத்திலும் உள்ளது.
ஜிங்சாங்லிங்கின் தென்கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள முந்தியான்யூ பெருஞ்சுவர் மலையொன்றை சுற்றி அமைந்துள்ளது. தென்கிழக்கில் இருந்து வடமேற்காக செல்லும் இந்த சுவர் 2.25 கிலோமீட்டர், அதாவது 1.3 மைல் நீளமானது. இது மேற்கில் ஜியோங்குவான் செல்லும் பகுதிகளாகவும் கிழக்கில் குபை கூடன் பகுதிகளும் இணைந்துள்ளது. இதில் ஒரு குறிப்பிடத்தக்க பகுதி சுவரின் கிழக்கு முனை பகுதி அண்மையில் உள்ள இங்கேதான் பெருஞ்சுவரின் முதல் சுவர் ஏறும் முதல் மலையான சாங்ஹாய் குவானின் கட்டப்பட்டாலும் இந்த சுவரின் பாலமாக கட்டப்பட்ட ஒரே பகுதியான ஜியோமென்ஹூ அமைந்திருக்கிறது. இந்த பெருஞ்சுவரின் நீளம் முழுவதும் படையினருக்கிடையே தகவல் தொடர்புகளும் தேவையான போது கூடுதல் படைகளை அழைப்பதற்கான வசதிகளும் எதிரிகளின் நகர்வுகளை குறித்தும் படைகளை எச்சரிக்க வேண்டியதும் முக்கியமான தேவைகள். மலைமுகடுகளிலும் சுவர் பகுதிகளிலும் உயரமான பகுதிகளிலும் காவல் கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. இந்த பெருஞ்சுவரின் கட்டடத்திற்கான கட்டுமான பொருட்கள் செங்கற்கள் பயன்பாட்டுக்கு வருவதற்கு முன்னர் பெருஞ்சுவர் மண், கற்கள், மரம் ஆகியவற்றை பயன்படுத்தியே கட்டப்பட்டிருந்தது. மிங் வம்ச காலத்தில் சுவரின் பல இடங்களில் செங்கற்களும் ஓடுகளும் சுண்ணாம்பு பெருமளவில் பயன்படுத்தப்பட்டன. ஒரு செங்கற்களின் அளவு கற்கள் மண்ணை பயன்படுத்தி செய்வதிலும் கட்டுமான வேலையை பார்க்க வேகமாக செய்ய உதவியதுடன் செங்கற்கள் கூடுதலான சுமையை தாங்கக்கூடியதாகவும் இருந்ததுடன் மண் சுவர்களை விட கூடிய காலம் நிலைத்திருக்கக்கூடியதாகவும் இருந்தது. கற்கள் அவற்றின் நிறை காரணமாக சுவரை உறுதியாக வைத்திருக்க கூடியது என்றாலும் அவற்றை பயன்படுத்துவது மிகவும் கடினமானது. நீல சதுர குற்றிகளாக வெட்டப்பட்ட கற்கள் அஸ்திவாரம் மற்றும் வாயில் பகுதி போன்றவற்றுக்கு பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுது. இப்போது அமைந்திருக்கும் சீனாவின் பெருஞ்சுவர் பீஜிங் வடக்கே சுற்றுலா மையங்களும் அண்மையில் உள்ள சில பகுதிகளில் பாதுகாக்கப்பட்டு சில வேலைகளை மீளமைப்பு செய்யப்பட்டு இருந்தாலும் ஏனைய இடங்களில் சுவர் நல்ல நிலையில் இல்லை. சில இடங்களில் இது ஊர் விளையாட்டு இடங்களாகவும் இன்ன சில பகுதிகளில் சுவரின் சில பகுதிகள் சுலோகங்களும் எழுதப்பட்டிருக்கின்றன. கட்டுமான திட்டங்களின் போது குறுக்கே இருந்தமையால் சில பகுதிகள் எடுத்து தள்ளப்பட்டுள்ளன. சீனாவின் பெருஞ்சுவர் சங்கம் சுவரை பாதுகாப்பது தொடர்பான பணியில் ஈடுபட்டு வந்தாலும் ஜூன் 2003 வரை சீன அரசாங்கம் சுவர் பாதுகாப்புக்கான எந்த சட்டத்தையும் உருவாக்கவில்லை. விரிவான ஆய்வுகள் எதுவும் செய்யப்படாததால் இந்த சுவரின் எவ்வளவு பகுதி எஞ்சியுள்ளது என்று கூற முடியாமல் உள்ளது. குறிப்பாக தொலைதூர பகுதிகளில் இந்த சுவரின் நிலை பற்றி கூறுவது கடினமானது. கான்சு மாகாணத்தில் 60 கிலோமீட்டர் நீளமான இந்த சுவரின் பகுதி மணல் புயலின் ஏற்படும் அரிப்பினாலும் இன்னும் 20 ஆண்டுகள் அழிந்துவிடக்கூடும் என அஞ்சப்படுகிறது. இந்த பெருஞ்சுவரின் சிறப்பு இச்சுவர் சில சமயங்கள் நவீன உலகின் 7 அதிசயங்களில் ஒன்றாக குறிப்பிடப்பட்டாலும் இது கிரேக்கர்களின் அடையாளம் காணப்பட்ட பண்டைய உலகின் 7 அதிசயங்களில் ஒன்றல்ல. 1987ஆம் ஆண்டில் இது யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலங்களில் ஒன்றாக அறிவிக்கப்பட்டது மட்டுமில்லாமல் 1938ஆம் ஆண்டில் ரிச்சர்ட் ஹலிபண்டன் எழுதிய அதிசயங்களில் இரண்டாவது புத்தகம் சந்திரனிலிருந்து பார்க்கக்கூடிய மனிதனான கட்டப்பட்ட ஒரே அமைப்பு சீன பெருஞ்சுவர் மட்டுமே என்று குறிப்பிடப்பட்டது. இந்த குறிப்பு நிலைத்தது. நகரத்து பாரம்பரிய கதை நிலையை பெற்றதுடன் பாட புத்தகங்களிலும் சிலவற்றில் இடம்பெற்றது. சீன பெருஞ்சுவர் நிலவிலிருந்தும் வெறும் கண்ணால் பார்க்க முடியும் என்ற பொருளை இது தருமாயின் அது உண்மை அல்ல. தாழ்வான பூமியை சுற்றும் சுற்றுவட்ட பாதையில் இருந்து, அதாவது சந்திரனிலும் 1000 மடங்கு குறைவான தூரத்திலிருந்து பார்க்கும்போது சில வாய்ப்பான சில சமயங்களில் அது வெறும் கண்ணுகளுக்கு தெரியக்கூடும். பெருஞ்சுவர் சில மீட்டர் அகலமும் மட்டுமே கொண்டது. அதனால் நெடுஞ்சாலைகள், விமான ஓடுபாதைகள் முதலிய பூமியில் உள்ள பல்வேறு அமைப்புகளுடன் ஒப்பிடக்கூடிய விண்வெளி விமானிகளில் வெவ்வேறு விதமான குறிப்புகளை தந்துள்ளனர். ஒளியின் திசையை பொறுத்து சில சமயங்களில் தெளிவான தெரியும் சந்திர மேற்பரப்பில் உள்ள சில சமயங்களில் தெளிவாக தெரியும் சந்திர மேற்பரப்பில் உள்ள சில அம்சங்கள் வேறு சமயங்களில் கண்ணுகளுக்கு புலப்படாமல் போவதுண்டு. விமானம் ஓடுபாதை அளவுக்கு சிறியவற்றை கூட நாங்கள் பார்க்க முடிகிறது. ஆனால் 180 மைல்கள் மட்டுமே ஆன உயரத்திலிருந்து சீன பெருஞ்சுவர் தெரிவதில்லை. ஒரு விண்வெளி களத்தின் விமானி வில்லியம் போக் என்பவர் வெளியிட்ட அறிக்கையின்படி ஸ்கைலாபிலிருந்து தான் அதை பார்த்ததாக நினைத்தார். ஆனால் பின்னர் உண்மையில் அவர் பார்த்தது பீங்குக்கு அண்மையில் உள்ள பெருங்கால்வாயே என கண்டுகொண்டார். இவர் தொலைநோக்கு கண்ணாடிகளை பயன்படுத்தி பெருஞ்சுவரை காண்பதில் வெற்றி கண்டார். என்றாலும் வெற்று கண்களுக்கு சுவர் தெரிவதில்லையும் என்றார். அண்மையில் சீன விண்வெளி விமானி யாங் லிவை அறிவித்ததன்படி தன்னால் அதை பார்க்கவே முடியவில்லை எனவும் அறிவித்திருக்கார். ஒரு அப்போலோ விமானி சில ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்து பார்க்கும்போது இந்த மனிதர் அமைத்த அமைப்புகளை தெரியவில்லையோ என்றார். மிகவும் அனுபவமிக்க அமெரிக்க விமானி can carne 160 kilometre தொடக்கத்தில் இருந்து 320 கிலோமீட்டர் உயரத்தில் உள்ள பூமி சுற்றுவட்ட பாதையில் இருந்து சீன பெருஞ்சுவர் வெற்று கண்ணுக்கு தெரியவே செய்கிறது என்று கூறியிருக்கார். சீனாவின் பெருஞ்சுவர் மனிதனால் ஆக்கப்பட்ட வேறு எந்த அமைப்புகளையும் விட விண்வெளியிலிருந்து பார்க்கும்போது தெளிவாக தெரியக்கூடியது என்ற கதைக்கு உண்மைக்கு புறம்பானது என தெளிவுபடுத்தியது மட்டுமில்லாமல் இந்த சீனாவின் பெருஞ்சுவரை காண உலகமெங்கும் 10 மில்லியனுக்கும் அதிகமான டூரிஸ்டுகள் இங்கே வருவதாக சொல்லப்படுகிறது. ஓகே கைஸ், இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கலாம் நான் நினைக்கிறேன். இந்த சீன பெருஞ்சுவரை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அதே போல புது வியூவர்ஸ் நம்ம சேனல்ல இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான ஆன் பண்ணிடுங்க. அப்பனா தான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கரெக்ட் டைம்ல இனிமேல் நோட்டிஃபையா வரும். நம்ம WhatsApp and Instagram channel link டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம அதையும் ஃபாலோ பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ நம்ம சந்திக்கலாம். Thank you so much.